Tenaliraman கதைகள் 159. மிகப்பெரிய தவறு. விஜயநகர பேரரசின் புகழ் பரவி இருந்த காலம் அது. ஒரு முறை வெளிநாட்டு வணிகர் ஒருவர் மன்னர் கிருஷ்ணதேவராயரின் அவைக்கு வருகை தந்தார். அவர் ஒரு விலைமதிப்பற்ற பெட்டியை கொண்டு வந்து அதிலிருந்து ஒரு விசித்திரமான கண்ணாடியை எடுத்து மன்னரிடம் காட்டினார். மன்னா, இது சாதாரண கண்ணாடி அல்ல, இது ஒரு மாயக்கண்ணாடி. இதில் முகம் பார்ப்பவர்களுக்கு அவர்களின் எதிர்காலம் அப்படியே திரையில் ஓடுவது போல தெரியும். ஆனால் இதற்கு ஒரு முக்கியமான நிபந்தனை உண்டு. எவர் ஒருவர் தன் வாழ்வில் ஒரு முறை கூட எந்த சூழ்நிலையிலும் பொய் சொன்னதே இல்லையோ அவருக்கு மட்டுமே இது பலிக்கும் என்று கம்பீரமாக அறிவித்தார். மன்னர் Krishnadevarayar ஆர்வத்துடன் எழுந்து வந்து அந்த மாயக்கண்ணாடியை பார்த்தார். ஆனால் அதில் மன்னரின் முகம் மட்டுமே தெரிந்தது. எதிர்காலம் குறித்த எந்த காட்சியும் வரவில்லை. மன்னர் சற்றே வருத்தத்துடன் அமர்ந்தார். அவரை தொடர்ந்து அரசவையில் இருந்த அமைச்சர்கள், அறிஞர்கள் என ஒவ்வொருவராக வரிசையில் வந்து பார்த்தனர். யாருக்கும் எதுவுமே தெரியவில்லை. இருப்பினும் எனக்கு எதுவும் தெரியவில்லை என்று சொன்னால் தாங்கள் பொய் சொல்பவர்கள் என்று ஊர் சிரிக்கும் என அமைச்சர்கள் அஞ்சினார்கள். அதனால் ஒவ்வொருவரும், ஆஹா, எனக்கு தெரிகிறது, என் எதிர்காலம் மிகச்சிறப்பாக இருக்கிறது என்று அடுக்கடுக்காக பொய் சொன்னார்கள். இறுதியாக தெனாலிராமனின் முறை வந்தது. அவன் கண்ணாடியை மிக அருகில் சென்று உற்று பார்த்தான். பின் புன்னகைத்து, மன்னா, இந்த வணிகர் சொல்வது 100% உண்மைதான். எனக்கு இதில் என் எதிர்காலம் மிக தெளிவாக தெரிகிறது. நான் இந்த விஜயநகர பேரரசில் ஒரு சிறந்த அறிவாளியாக புகழின் உச்சிக்கே செல்வேன் என்று எனக்கு இதில் காட்டியது என்றான். இதை கேட்ட மன்னர் வியந்து, தெனாலிராமா, அப்படியானால் நீ உன் வாழ்வில் ஒரு சிறு பொய் கூட சொன்னதில்லையா என்று ஆச்சரியத்துடன் கேட்டார். தெனாலிராமன் பணிவுடன் மன்னரை தலைவணங்கி, மன்னா, என்னை மன்னியுங்கள். நான் இப்போது சொன்னது பொய். உண்மையில் அந்த கண்ணாடி ஒரு சாதாரண கண்ணாடிதான். அமைச்சர்கள் அனைவரும் தங்களை உத்தமர்களாக காட்டிக்கொள்ள பொய் சொல்கிறார்கள் என்பதை நிரூபிக்கவே நானும் அவ்வாறு சொன்னேன். ஒரு மனிதன் தன் வாழ்வில் ஒரு பொய் கூட சொல்லவில்லை என்று சொல்வதே இந்த உலகில் ஆகச் சிறந்த பொய் என்றான். வணிகர் தனது தந்திரம் பிடிபட்டதை உணர்ந்து தவறை ஒப்புக்கொண்டார். தெனாலிராமனின் கூர்மையான அறிவை பாராட்டிய மன்னர் அவனுக்கு பொற்காசுகளை பரிசாக வழங்கினார். நீதி. தவறு செய்வது மனித இயல்பு. ஆனால் அதை மறைப்பதுதான் மிகப்பெரிய தவறு.
மக்களே, நீங்களும் வாழ்க்கையில் நிறைய தப்பு பண்ணியிருப்பீங்க, அதை மறைக்கவும் செஞ்சுருப்பீங்க. ஆனால் அதுதான் மிகப்பெரிய தவறு இல்லையா? அதை அந்த கதை புரிய வச்சிருச்சு இல்லையா? ஸோ இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்க. Thank you.